365 நாளுமே வேற லெவல்ல ஆஃபரை அள்ளி கொடுக்குற இந்த ஷாப்புக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
நம்ம ஃபர்னிச்சர்லாம் ஒரே முறுக்கலாக தான் இருக்கும்.
2250 ரூபாய்க்கே உங்களுக்கு நீங்க சோஃபா வாங்கலாங்க.
வெறும் 6500 ரூபாய். இதோட குவாலிட்டி பாருங்க. இதுக்கு மேலே என்ன குதிக்கணும் சொல்லுங்க. இந்த சோஃபாவே நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 9000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இங்கே பாருங்க ஃபுல்லாக இதாயிரும். 2 டோர் வாட்டர் 4500 ரூபா. 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய் சோஃபா வாங்குறாங்கல்ல, அந்த ஃபீல் வந்து இந்த சோஃபாவில் கிடைக்கும். நீ வெளி இடத்துல எங்கே சோஃபாஸ் வாங்கினாலும் நம்ம சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். மாமியார் எந்த குறையும் சொல்லக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பீரோ தாராளமாக வாங்கலாம். நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஏகப்பட்ட மாடலு, ஏகப்பட்ட டிசைன் இருக்குண்ணே. அதாவது டீ கூட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். கல்யாண கட்டில்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டில் இது. இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் 9500 கொடுத்துட்ருக்கோம். வேர்ல்டு கப் சோஃபான்னு சொல்லுவாங்கண்ணா. 5 இயர்ஸ் வாரண்டி குஷனோட கொடுத்துட்ருக்கோம். ஒரிஜினல் பர்மா தேக்கு மரம், ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டுண்ணா. இது வந்து குஷனே போடாமல் உட்காரக்கூடிய சோஃபாஸ் இது.
பஜாஜ் இஎம்ஐலையுமே ஃபர்னிச்சர் வந்து வாங்கிக்கலாம். ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம videoshop சேனல்ல ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்றதுக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, ராமாபுரத்திலேயே கம்மியான பிரைஸ்ல நல்ல குவாலிட்டியான ஃபர்னிச்சரை கொடுத்துட்டு இருக்க ஒரே ஷாப் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரஹ்மத் அண்ட் கோ furniture ஷாப் தான் சொல்லலாம். 365 நாளுமே வேற லெவல்ல ஆஃபரை அள்ளி கொடுக்குற இந்த ஷாப்புக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். ராமாபுரத்துல இருக்குங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து லக்ஸரி ஃபர்னிச்சர்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு மொத்தம் ராமாபுரத்துல ரெண்டு ஷாப் இருக்கு. ஒன்னு வந்து wooden furnitures ஃபுல்லா வச்சிருக்காங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி luxury cushion sofas, dining table, bureau இந்த மாதிரி ஒரு செக்ஷனுமே இதுக்கு ஒரு தனி ஷாப், அதுக்கு ஒரு தனி ஷாப்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இவங்க தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்களுக்கும் டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷாப்ல இன்னைக்கு இங்க என்னென்ன ஃபர்னிச்சர்ஸ்லாம் ஆஃபர்ல கொடுக்குறாங்க, நம்ம சேனலுக்கு என்ன பிரைஸ்ல வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற எல்லா டீடைல்ஸுமே வந்து வீடியோல போய் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோஃபா வந்து வெறும் 2250 ரூபாய்க்கே உங்களுக்கு நீங்க சோஃபா வாங்கலாங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சோஃபாலே பேர் போனதே நம்ம ரஹ்மத் அண்ட் கோ தானே. அது அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்குமே சரி. சிங்கிள் சீட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2250 ரூபாய் கொடுக்குறோம். அதான் இங்கே வாங்க, அந்த சோஃபா காட்டுற பாருங்க. இந்த சோஃபா சிங்கிள் வந்து வெறும் 2250 ரூபாண்ணே. நீங்கள் சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம், 3 சீட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு சிங்கிள் எடுத்தீங்கன்னா 2250 ரூபா. நீங்கள் பிளாஸ்டிக் சேர் வாங்க போனீங்கன்னு வைங்களேன், 1200 ரூபா 1100 ரூபா கண்டிப்பாக சொல்லுவாங்க. குஷனோடே வந்துடும். 2250 ரூபாய் குஷன் போட்டு நல்லா பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லைங்க எனக்கு இதே 3 சீட்டர் வேணுங்க, நல்லா தரமாக வேணுங்க அப்படின்னா இந்த 3 சீட்டர் கொடுக்கலாம். 4500 ரூபா. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த 3 சீட்டர். இது சென்னை மட்டும் இல்ல, எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாமே கலர் கஸ்டமைஸ் தான். நீங்க எந்த பொருள் எடுத்தாலும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதை விட இன்னொரு ஆஃபர் வச்சிருக்க பாருங்க. இந்த சோஃபா இருக்கு இல்லையா, பியூர் சோஃபா நீங்க ஆன்லைன்ல எடுத்து பாத்தீங்கன்னா 8500 9500 என்ன வேணாலும் போட்டிருப்பாங்க. நம்ம ரஹ்மத் அண்ட் கோல இந்த 3 சீட்டர் வெறும் 6500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 6500 ரூபாய். இதோட குவாலிட்டி பாருங்க. இதுக்கு மேல என்ன குதிக்கணும் சொல்லுங்க.
அதாவது ஒரு குழந்தைங்களாம் ஏறி குதிச்சா ஒன்றுமே ஆகாது, அவ்வளோ தரமாக இருக்கும் இந்த சோஃபா. இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் 6500 ரூபா தான். Full and full colour customise தான். உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் தரலாம். 4500 ரூபாய்க்கும் சோஃபாவை கலர் கஸ்டமைஸ் கொடுக்கறது நம்ம ரஹ்மத் அண்ட் கோ மட்டும்தான் இருக்கும். அதாவது அதுலேயே நீங்கள் என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கலர் சோஃபா எடுத்தாலும் 4500 ரூபா தான். சரிங்களா? பியூ சோஃபா பார்த்துட்டோம்ல, அதை விட இது சூப்பர் மாடல்னா ரெக்ஸின் மாடல். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டஸ்ட் ப்ரூஃப்னு சொல்லுவாங்கல்ல, வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் இது ரெக்ஸின்ல போட்டுருவோம். நல்லா தரமாக இருக்கும். அது நல்லா ஹை பேக் போட்டு நல்லா இங்கே பாருங்க, சாஞ்சி கீஞ்சி உட்கார்றதுக்கு அவ்வளோ லக்ஸூரியஸ் ஃபீல் கொடுக்கும். இந்த சோஃபாவே நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 9000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாஃப்ட் ரெக்கரான் வந்துடும் உங்களுக்கு. இது பாருங்க, நீங்க எவ்வளோ தூரம் அழுத்தினாலும் ஒன்றுமே ஆகாது, அப்படியே பழைய நிலைமைக்கு வந்துடும். 9000 ரூபா தான். 5 சீட்டர்னா 18,000 ரூபா, அப்படியே 18,000 ரூபா. அது மாதிரி சோஃபாஸ் வந்து நம்ம கிட்ட வந்து 3500 ரூபால இருந்து 3 லட்ச ரூபா வரையும் சோஃபாஸ் இருக்கு. நீ என்ன மாடலு எப்படி இருந்தாலும் சரிண்ணா, இம்போர்ட் மாடலாக இருந்தாலும் சரி, என்ன மாடலாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. நீங்க எப்படி கேட்குறீங்களோ ரெடி பண்ணி கொடுத்துடலாம். லக்ஸுரியஸ் ஷோரூம்ல வேலை பார்த்த டெக்னீஷியன் வந்து நம்ம கிட்ட 2 டீம் எப்பவுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க வேலை பார்க்குற சோஃபாஸ் நீங்க என்ன மாடல் கொடுத்தாலும் அடிச்சு தருவாங்க. போட்டோ கொடுத்தா போதும். போட்டோ கொடுத்து ஒரு கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த கஸ்டமர், ஒரு கஸ்டமர் இந்த சோஃபா மாடல் கொடுத்தாங்க, இதே மாதிரி அடிச்சு கொடுத்தோம் நம்ம.
ஓ, இது நீங்கள் பண்ணது.
ஆமாம், நம்ம பண்ணது. அவங்க பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா 3 சீட்டு மட்டுமே 45 ரூபா 50 ரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க. நம்ம கடையில் வெறும் 19,000 ரூபாய்க்கு நம்ம சோஃபா ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த சோஃபா எடுத்தீங்கன்னா 4500 ரூபாண்ணே. இந்த சோஃபா எடுத்தீங்கன்னா 4500 ரூபா. எல்லாம் கலர் கஸ்டமைஸ் தான். ரெக்லைனரு இல்லாமல் டம்மின்னு சொல்லுவாங்க இல்லையா, டம்மி ரெக்லைனர் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 19,500 தான் கொடுத்துட்டு இருக்கோம். உட்காரோட 4 இன்ச்சு பாக்கெட் ஸ்ப்ரிங்கு, மேலே 3 இன்ச்சு சூப்பர் சாஃப்ட், பேக்கில் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ரெக்கரானு பைன் நோட்டு போட்டு நல்லா தரமாக ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பிளேவுட்லாம் பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச்சு போட்டு நல்லா தரமாக அடி போனேன். இந்த சோஃபாவே அதாவது இவ்வளோ குவாலிட்டி கொடுத்து தான் அந்த ரேட் வருது. அது சும்மா ஏனா தானே அடிச்சு அப்படி கொடுக்க மாட்டோம். இந்த குவாலிட்டி கொடுத்து நம்ம கடையில் 19,500 தான். அது துணியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபீல் கொடுக்கும். நம்ம ஸ்வேட் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், கோரல் யூஸ் பண்றோம், எடிஷன் யூஸ் பண்றோம். மெட்டீரியல் மட்டுமே ஒரு 20-30 கேட்டலாக் இருக்கு இந்த சோஃபாக்கு. நீங்க வெளியே எந்த ஷோரூம்ல வேணாலும் ஏறி சும்மா இறங்கி பாருங்க, 40 ரூபா சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம கடையில் அப்படியே 19,500 கொடுத்துடலாம். பாதி ரேட்டு ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால அந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த 3 சீட்டர் நீங்க கூகுளில் செக் பண்ணி பாருங்களேன், 7,000 ரூபா 8,000 ரூபா போட்டுருவாங்க. நீங்க சும்மா அப்படியே அந்த ஸ்பாட்ல அடிங்க, பியூர் சோஃபான்னு அடிங்க, என்ன ரேட்டு போட்டுருக்காங்கன்னு சும்மா செக் பண்ணுங்க. அந்த சோஃபா ஒரு சோஃபா நீங்க செக் பண்ணிட்டாலே நம்ம கொடுக்குற ரேட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன ரேட்டு கொடுக்குறாங்கன்றது. இந்த சோஃபாலே அதுல வேற மாடல்ண்ணே, டம்மி ரெக்லைனர்ல வேற மாடல். அதுல ரெக்லைனர் வேணாலும் போடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இதுல ரெக்லைனர் வேணாலும் பண்ணலாம். ஒரு மோட்டரைஸ்டோடைய ரெக்லைனர் சோஃபாவை 25 ரூபா 27 ரூபாலாம் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடையில பாத்தீங்கன்னா வெறும் 16,500 ரூபா வித்து வாட்டர் மெட்டீரியலோட மோட்டரைஸ்டு. இங்க பாருங்க, மேனுவல் இங்க பாருங்க, மோட்டரைஸ்டு ஒரு பட்டன் பிரஸ் பண்ணீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா அப்படியே இங்க பாருங்க ஃபுல்லா இதாயிரும், நல்லா லக்ஸூரியா இருக்கும். இதுவே பாத்தீங்கன்னா நம்ம கடையில வெறும் 16,500 தான் கொடுத்துட்டு இருக்கோம். ரெக்லைனே நம்ம கடையில 14,000 ரூபாய் தான் மேனுவல். சரிங்களா? உங்களுக்கு மேனுவல் கிளிப்பு போட்டு பண்ணி கொடுக்கணும்னா 14,000 ரூபாய். 14,000 ரூபானாலும் உங்களுக்கு வந்து அதாவது பாத்தீங்கன்னா சும்மா அந்த லோக்கலா அடிச்சு ரொம்ப முக்கியமா இருக்காது. நீங்க அந்த நான் கொடுக்குற மெட்டீரியலை நீங்க ஷோரூம்ல போய் விசாரிச்சீங்கன்னு வைங்களேன், காசு தான் சொல்லுவாங்க தவிர கம்மியா சொல்ல மாட்டாங்க. அது வாய்ப்பே கிடையாது, சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். அதே மாதிரி இந்த கார்னர் சோஃபா ஃபுல்லா பக்கா டீ குட் செகண்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கார்னர் சோஃபாவே நம்ம கடையில பாத்தீங்கன்னா வெறும் 25,000 ரூபா வித் குஷனோட டீ குட் சோஃபா. எல்லாம் அந்த கேரளா மாடல்னு சொல்லுவாங்க, அவ்வளோ லக்ஸரியஸ் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு, அவ்வளோ சூப்பரா இருக்கும். வார்ட்ரூப்னா 2 டோர் வார்ட்ரூப் நம்ம கடையில வெறும் 4,500 ரூபாண்ணே. அதெல்லாம் யார் கொடுப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. நம்ம ரஹ்மத்துல் கோல கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம 4,500 ரூபாய்க்கு வார்ட்ரூப் இருக்கு, 15,000 ரூபாய்க்கு வார்ட்ரூப் இருக்கு. நம்ம கடையில ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 2 டோர் வார்ட்ரூப் 4,500 ரூபா. ஒரு குவாலிட்டிலாம் வந்து எப்படி சொல்லணும் தெரியல.
அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். லாக் போட்டு கொடுத்துருவோம். 4500 ரூபா அவ்வளோ தரமாக இருக்கும். இன்ஜினியர் வுட்டு போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வுட்டில் நீங்கள் 2 டோர் வேணாலும் எடுத்துக்கலாம். 3 டோர் பாருங்க, அவ்வளோ லட்சம். இந்த இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் புதுசாக அந்த போர்டு இது சரிங்களா. இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் 11,000 ரூபா தான். 6 அடி 6க்கு 2.5 சைஸ் வரும். ஒரு பீரோ, இரும்பு பீரோ இருக்கு இல்லையா, அந்த சைஸ் வரும். அதுவே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் 6500 ரூபா தான். இல்லைங்க எனக்கு ட்ரெஸ்ஸிங்கை விட வாட்டர் வேணுங்கன்னா இந்த மாடல் ப்ரிஃபர் பண்ணலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா 8500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அதை விட பூஜா கப்பர்லாம் பார்த்தீங்கன்னா 2200 ரூபா. இந்த சிஎன்சி மாடல்லாம் வெளியே 15,000 ரூபா 17,000 ரூபா வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடையில் வெறும் 12,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. சிஎன்சி மாடல் சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 அடி இருக்கும். சும்மா சின்ன சைஸ் போட்டு கொடுக்கல, நல்லா பெரிய சைஸ். ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா 1900 ரூபாயில இருந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு பாருங்க லாஸ்ட்ல. அது நம்ம கடையில் வெறும் 1900 ரூபா. நீங்க எங்க ஏரியா இருந்தாலும் 2500 கொடுப்பாங்க. இன்னொன்று என்ன கேட்டீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் மாடல் இருக்கு இல்லையா, ஸ்டோரேஜ் மாடல் இருக்கு. அந்த ஸ்டோரேஜ் மாடலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் 3800 ரூபா தான். பக்கா கார்விங் சோஃபா செட்னா இதெல்லாம் நல்லா தரமா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டிக் ஸ்டைலில் இருக்கும். இந்த சோஃபாவை நீங்க மேக் பண்ணீங்கன்னா உங்க கார்பெண்டர் வச்சு ரெடி பண்ணீங்கன்னா 50 ரூபால இருந்து 55 ரூபா தாராளமாக சொல்லுவாங்க. நீங்க ஷோரூம்ல போய் ஏறி இறங்கினாலும் அதே ரேட்டு தான் சொல்லுவாங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 ரூபாய்க்கு இந்த 3 சீட்டர் கொடுத்துட்டு இருக்கோம். இது அசாம் டீக்குன்னு வரும். அசாம் டெல்லியில இருந்து வருது. நான் டேரக்டா இம்போர்ட் பண்றோம். 10 வருஷமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். 10 வருஷமா அவங்களாம் பிசினஸ் எங்க அப்பா எடுத்துருந்தாப்புல இப்போ நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதனால தான் வந்து அவங்க அந்த ரேட் வாங்க முடியும். நீங்களே போனாலும் அந்த ரேட் வாங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. அந்த அளவுக்கு நல்லா பக்காவா இருக்கும். நிறைய பேர் பஜாஜ் பஜாஜ்னு கேட்டிருந்தீங்க. எல்லா கஸ்டமருக்கும் பஜாஜ் இப்போ கொண்டு வந்தாச்சு. ஒரு ஆதார் கார்டு பான் கார்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். எலிஜிபிளா இருந்துச்சுன்னா ஆன் the ஸ்பாட்ல பொருள் டெலிவரி கொடுத்துருவோம். ஆனா இந்த சோஃபாஸ் பார்த்தீங்கன்னா 18,500 வரும். 3 2 சிங்கிள் 2255 மாடல்னு சொல்லுவாங்க இந்த மாடலை. இது 18,500 வரும். இந்த மாடல் எடுத்தீங்கன்னா 25 வரும் உங்களுக்கு. இந்த மாடல் எடுத்தீங்கன்னா 25 வரும். இதுல குஷன் எல்லாம் கலர் கஸ்டமைஸ் தான். இந்த மாடல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 10,500 வரும். அதாவது பார்த்தீங்கன்னா இதுல கப் ஹோல்டர் சோஃபான்னு சொல்லுவாங்க. இடம் இல்லாதனால சிங்கிள் மட்டும் வச்சிருக்கேன். உட்கார இடம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருப்போம். மேல பார்த்தீங்கன்னா 32 டென்சிட்டி வித் கப் ஹோல்டரோட. அதாவது ஒரு பெரிய சோஃபால என்ன ஃபீல் கிடைக்குமோ இந்த சோஃபால அதே ஃபீல் கிடைக்கும். சினிமா தேட்டர்ல உட்கார மாதிரி இருக்கும். அதான் பெரிய சோஃபாஸ் வாங்குறாங்கல்ல, ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய் சோஃபா வாங்குறாங்கல்ல, அந்த ஃபீல் வந்து இந்த சோஃபால கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 1 லட்ச ரூபால வெறும் 18,500 ரூபாய்க்கு செட்டே கொடுத்துட்டு இருக்கோம். 5 சீட்டு ஸ்டிச்சிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்கா இருக்கும். ஸ்டிச்சிங் போட்டு கப் ஹோல்டர் போட்டு கீழே உட்கார பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு பேக்ல சாஃப்ட் ரெக்கரான் கொடுத்து எல்லாமே சேர்த்து 18,500க்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதை விட இன்னொரு மாடல் பாருங்க. இந்த மாடல் பாருங்க, கார்விங் மாடல்னு சொல்லுவாங்க. இந்த மாடல் பாத்தீங்களா எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. கஸ்டமர் ஆர்டர் இது டெலிவரி ரெடியா இருக்கு. கஸ்டமர் ஒயிட் கலர் பேக்ல பிளாக் கேட்டாங்க. நாகர்கோவில் போகுது. இந்த சோஃபாவே நம்ம கடையில பாத்தீங்கன்னா வெறும் 29,500க்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இந்த திவான் பாத்தீங்கன்னா அதாவது உட்கார இடம் ஃபோம் கிம்லாம் போட்டு நல்லா தரமா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா 8,500 ரூபாண்ணே. இது அதை விட நல்ல மாடல் போனீங்கன்னா 14 ரூபா, அப்புறம் 15 ரூபா, 17 ரூபா, அவ்வளவுதான் திவான் நம்ம கிட்ட. பேக்கிங் சேர்லாம் பாத்தீங்கன்னா 7,500 ரூபால இருக்கு நம்மகிட்ட. நான் டைனிங் டேபிள்லாம் நம்ம கடையில் 7,500 ரூபால இருந்து அதிகபட்சம் 35 ரூபால தான் இருக்கு. 7,500 டைனிங் டேபிள் இந்த மாதிரி மாடல் வரும். இந்த மாடல் கிடையாது. 7,500 ரூபால இருந்து 35 சேம் இதே மாடல் தான் வரும். மேல இதே டிசைன் போட்டு இந்த மாதிரி சேர் தான் வரும். ஆனா அது வேற மாடல், இதே மெட்டீரியல் கிடையாது. ஆனா இதே மாடல் தான், இதே மாதிரி தான் இருக்கும். 7,500 ரூபா. மார்பிள் கல்லு போட்டு நல்லா தரமா இருக்கும் இல்லையா. இதுவே பாத்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் 25 ரூபா தான். ஷோரூம்ல வாங்க முடியும்னா 40 ரூபா 45 ரூபா சொல்லுவாங்க வெளி மார்க்கெட்ல. நம்ம வெறும் 25 ரூபா தான். இல்லைங்க எனக்கு மார்பிள்ல வித் குஷன் சேரோட வேணும் அப்படின்னா 16,500 ரூபா இருக்கு. இதை விட இன்னொரு மாடல் இருக்கு, அது 12,000 ரூபால இருந்து இருக்கு.
ஆமாம், இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு நம்மகிட்ட. அதெல்லாம் வெறும் 12,000 ரூபா. பாருங்க, 4 சேர் போட்டு இதுவே பார்த்தீங்கன்னா 18,500 தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் பாருங்க, இது வெறும் 16,500 ரூபா தான் இந்த மாடல். 4 சேர் போட்டு நல்ல காம்பேக்ட் சைஸ், சிம்பிளான மாடல், வெறும் 16,500. இந்த சேர் பார்த்தீங்களா, நல்லா சிங்கெல்லாம் வச்சு நல்லா தரமாக இருக்கும். இந்த சேரே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் 17,500 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். 17,500. இங்கே வேணாலும் சிங்கம் போட்டு தரலாம், மயில் வேணாலும் மயில் போட்டு தரலாம், வேலைப்பாடு பண்ணி தரலாம். அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் ஆகும். மற்றபடி நிறைய நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். இதெல்லாம் அசாம் டீக் வரும், அசாம் டீக். அதே மாதிரி கார்னர் சோஃபான, இந்த கார்னர் சோஃபாவே நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 25 தான் வரும். இவ்வளோ பெரிய கார்னர் சோஃபாவே 2 2 ஒரு சிங்கிள் ஒரு கார்னர் எல்லாமே சேர்த்து வந்துடும். துணி பார்த்தீங்கன்னா நியூயார்க் ஃபேப்ரிக் வரும். இந்த ஃபேப்ரிக் வந்து நியூயார்க்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேப்ரிக் போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் 25 தான். அசால்ட்டாக 10 வருஷம் உழைக்கும். இந்த வாரண்டியும் கொடுத்துட்டு இருக்கோம், நம்ம சர்வீஸ் சப்போர்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்க கடையில், நம்ம கடையில் தான் நீங்கள் சோஃபாஸ் வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வெளி இடத்துல எங்க சோஃபாஸ் வாங்கினாலும் நம்ம சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அதுக்குன்னு ஒரு டீம் தனியாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சர்வீஸ் சப்போர்ட்டுன்னு ஒரு டீம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால சர்வீஸ் சப்போர்ட்டும் பண்ணி தரலாம். என்ன மாதிரி சோஃபாஸ் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில இருந்தாலும் சரி நம்ம சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளே ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்க முடியும் நம்மளால. இதே நீங்க வெளியே வாங்குனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த ஷோரூம்ல போய் பாருங்க, இந்த ஷோரூம்ல போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம நீங்க எந்த ஷோரூம்ல வாங்கினாலும் சரி நம்ம கிட்ட நாங்க சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க அது தயாரா இருக்கோம், ரெடி பண்றது, ரெடி பண்ணி கொடுக்கலாம். அயன் மெட்டீரியல் ரேட் ஏறினா மட்டும் தான் சேஞ்ச் ஆகுமே தவிர நாங்களா ஒரு பொது ரேட் ஏற்றவே மாட்டோம். யூஸ் பண்ற ஜூலான இல்ல போடுற குஷனு மேல போடுற ஸ்ப்ரிங் எல்லாமே சேர்த்தே 2500 ரூபா தான். இதெல்லாம் நாங்க டைரக்டா இம்போர்ட் பண்றோம். ஹைதராபாத்ல இருந்து வருது இந்த பொருள். இது நம்ம கிட்ட டீலர்ஸ் வாங்கி சேல் பண்றாங்க. அதே மாதிரி அயன் பீரோ இருக்கு இல்லையா, இதெல்லாம் டாடா ஸ்டீல்ல போட்ட தகடுல போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பீரோவே பாத்தீங்கன்னா நம்ம கடையில வெறும் 9500 இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்றது, காத்துல பறந்து போற பீரோலாம் இருக்காது. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், மாமியார் எந்த குறையும் சொல்லக்கூடாது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பீரோ தாராளமா வாங்கலாம். எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. நம்ம கொடுக்குற பொருளும் நம்ம கொடுக்குற சீரும் அவ்வளவு அளவுக்கு தரமா இருக்கும். தாய்மாமன் சீர் கூட தோத்துரும். நம்ம அந்த அளவுக்கு தரமா கொடுக்கலாம் எல்லா பொருளும். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம குஷன் செக்ஷன் பார்த்தோம்னா அங்க இருந்து ஒரு 200 மீட்டர்ல பாத்தீங்கன்னா பக்கத்துல உட்டன் செக்ஷன் இது ஃபுல்லா. அதாவது பாத்தீங்கன்னா உட்ல என்னென்ன இருக்குமோ எல்லாமே இருக்கு நம்மகிட்ட ஃபர்னிச்சர்ஸ். ஆனா இதுல 3 ஸ்டெப் சோஃபான்னு சொல்லுவாங்க. உட்கார இடம் பாத்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம். இந்த சோஃபாவே பாத்தீங்கன்னா நம்ம கடையில வெறும் 14,500 தான். இதுல எல்லா மாடலுமே இருக்கு. உங்களுக்கு என்ன மாடல் வேணாலும் கொடுக்கலாம். இந்த சோஃபாவே நம்ம கடையில பாத்தீங்கன்னா வெறும் 18,500 தானே. அவ்வளோ யூனிக்கா அவ்வளோ எக்ஸலண்டா இருக்கும். இதே நம்ம கடையில வெறும் 18,500 கொடுத்துட்டு இருக்கோம். உட்கார இடம் பாத்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கும். அதாவது இந்த கட்டில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஏகப்பட்ட மாடலு ஏகப்பட்ட டிசைன் இருக்குண்ணே. இந்த கட்டிலே நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 24,000 ரூபாய் சரிங்களா. இதெல்லாம் நம்ம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுற கட்டில் இது. இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா லெக்கு பார்த்தீங்கன்னா 4x4 leg போட்டு அவ்வளோ ஒரு யூனிக் ஸ்டைலில் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து மகாகனின்னு சொல்லி ஒரு உட் வரும்ண்ணே. அதாவது டீ கூட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். இல்லைங்க எனக்கு டீ கூட்டு தான் வேணும்னா டீ கூட்டு 25,000 ரூபா இருக்குது. இந்த பாருங்க எல்லாமே டீ கூட்டு கார்விங் மாடல். நீங்கள் என்ன மாடல் எடுத்தாலும் 25,000 ரூபா. இல்லைங்க எனக்கு இதை விட ரேட்டு கம்மியாக வேணுங்க, என்னங்க நீங்கள் உங்கள் கடைக்கு வந்து இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு கட்டில் இருக்குது. இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா 10,500 ரூபா. 5 காரைகள் நான் சொல்றது எல்லாமே குயின் சைஸ்னா சிங்கிள் கட்டில் சொல்லிட்டு ஏங்க சிங்கிள் கட்டில் ரேட்டு சொல்றாங்க உங்களுக்கு அப்படின்னு நேரில் வந்து மாற்றிலாம் பேச மாட்டோம். சொல்ற கட்டில் எல்லாமே குயின் சைஸ் கட்டிலுடைய ரேட்டு 10,500 ரூபாண்ணே இந்த கட்டிலுடைய ரேட்டு.
10,500.
ஆமா, இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா 16,500. இல்லை ரப்பர் வுட்டுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மரம் இது 16,500.
ஆமாம், குயின் சைஸ். இந்த மாதிரி கட்டில் வேணும்னு வைங்களேன் 18,500க்கே கொடுத்துடலாம். இதெல்லாம் மேலே போகிறது வந்து பிளேவுட் கிடையாது, மரம். மரத்தில் வேணாலும் மரத்தில் இருக்குது, பிளேவுட் வேணாலும் பிளேவுட்ல இருக்குது. இந்த கட்டிலலாம் கார்விங் கூட வந்துடும். அதாவது இதெல்லாம் வந்து கல்யாண கட்டில்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டில் இது. இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் 17,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து மகாகனி விட்டு தான். இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் 9,500 கொடுத்துட்ருக்கோம், 9,500 ரூபா. அந்த 3 சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வைங்களேன், அதாவது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இன்னைக்கு அதே ஆஃபர் தான் போட்டுருக்கோம். 3 seater wooden sofa set நம்ம கடையில் 8,500 ரூபா தான் வித் குஷனோட. 3 சீட்ரு வித் குஷனோட 8,500 ரூபா, 5x5 leg போட்டு. எல்லா கடையிலுமே 8,500 ரூபா போட்டிருப்பாங்க, ஆனால் 4x4 leg போட்டுருவாங்க. நம்ம கடையில் 8,500 ரூபா தான். ஒரிஜினல் பர்மா தேக்கு மரம்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் இது தேக்கு மரம்லாம் கிடையாது, பக்கா காட்டு மரம் தான். 8,500 ரூபாய்க்கு அந்த ரேட்டில் நம்ம அப்படி தான் கொடுக்க முடியும். சோஃபாஸ் வந்து என்னப்பா இது உழைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உழைக்கும், தரம் இருக்கும். ஆனால் இதுவே வந்து தேக்கு மரம்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காங்க. அந்த உருட்டு நம்ம கடையில் ஒரே மாடல் தான்.
இது எல்லாமே ஒரே மாடலா ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் 8,500 ரூபாண்ணா. இல்லப்பா எனக்கு அதெல்லாம் வேண்டாம்ப்பா, செட்டு வேணும்னு கேட்டிங்கன்னா 16,500 கிடையாது, 14,500. நம்ம கடையில் அது இருக்கு பாருங்க. இந்த சோஃபா செட்டு உங்களுக்கு நார்மல் குஷன் போட்டிங்கன்னா சோஃபா செட்டு 12,000 ரூபா கொடுத்துருவோம். 5 பை லெக் போட்டு 12,000 ரூபா இந்த சோஃபா. சோஃபா மட்டும் குஷனோட வேணும்னா உங்களுக்கு 2,000 ரூபா எக்ஸ்ட்ரா வரும், 14,000 ரூபா வரும். இல்லைங்க எனக்கு அதை விட மோல்டிங் குஷன் வேணும்னா 12 ப்ளஸ் ஒரு 6,500 ரூபா, 18,500 வரும். 5 இயர்ஸ் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. இதுலேயுமே வந்து நல்லா கொஞ்சம் ரிச் லுக்கு வேணுங்க, அந்த மாதிரி கொடுங்க அப்படின்னா இந்த சோஃபா பண்ணலாம். இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனே வேற லெவலில் இருக்கும். இந்த சோஃபாவே நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 13,000 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். சோஃபா மட்டும் நம்ம செட்டு இதெல்லாம் பாலிஷ் போட்டால் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது ஒரு குவாலிட்டிலாம் நம்ம சொல்லவே வேண்டாம், ஏன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சிருக்கோம், அந்த அளவுக்கு குவாலிட்டிஸ் இருக்கும். மரம் வந்து காட்டு மரம் தானே, லைஃப் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லைஃப் இருக்கும். ஆனால் இந்த மாடல் சோஃபானா வேர்ல்டு கப் சோஃபான்னு சொல்லுவாங்கண்ணா. இந்த சோஃபா வெளியே வந்து என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்களா தெரியல, 40 ரூபா சொல்றாங்க, 45 ரூபா சொல்றாங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 25,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். 5 சீட்ரு வித் மோல்டிங் குஷனோட அங்கே தான் ஆஃபரே இருக்கு. 5 இயர்ஸ் வாரண்டி குஷனோட கொடுத்துட்டு இருக்கோம். 5 சீட்ரு. அது இல்லாமல் இந்த செட்டில் மீன் செட்டுன்னு சொல்லுவாங்கண்ணா, மீன் செட் இருக்கு நம்ம கடையில், யானைக்கால் செட் இருக்கு. அதாவது ஒரிஜினல் தேக்கு மரத்தில் வேணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட அந்த மாடல்லையும் இருக்கு. இந்த மாடல்லாம் ஒரிஜினல் பர்மா தேக்கு மரம். எல்லாம் அக்கு பஞ்சர் செட்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு என்ன பண்ணுவாங்க, பேக் பெயின், இந்த ஐடியில் வேலை பார்க்குறவங்களாம் பேக் பெயின் ஜாஸ்தியாக வரும் இல்லையா, அந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து இந்த சோஃபா ப்ரிஃபர் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டுனா இது வந்து குஷனே போடாமல் உட்காரக்கூடிய சோஃபாஸ் இது. இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கு. மகாராஜாவில் வேணாம், மகாராஜாலையும் இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு தரமா இருக்கும். இது பாருங்க, இதெல்லாம் யானைக்கால் கொம்புன்னு சொல்லுவாங்க. அந்த யானை தந்தை இருக்கு இல்லையா, அந்த தந்தை ஸ்டைலில் அப்படியே போட்டுருப்போம். இந்த 3 சீட்டர், இந்த மாதிரி ரவுண்ட் வீலு, பெண்டு மாடலு அப்படின்னு சொல்லிட்டு மாடல்லாம் நமக்கு வந்து பஞ்சமே கிடையாது. நம்ம கடையில் இவ்வளவுதான் ஸ்டாக் பண்ண முடியும். கட்டிலே பாருங்க, எல்லா கடையில என்ன செஞ்சிருப்பாங்க, மொத்தத்தில் ஒரு 10 கட்டில வச்சு படம் காமிச்சிட்டு இருப்பாங்க மாட்டி. நம்ம கடையில் ஒரு அட்டிக்கு 15 கட்டில் 20 கட்டில் இருக்கும். அது மாதிரி பீரோலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. நம்ம ஆஃபீஸ் டேபிள் இருக்கு, பீரோ இருக்கு, வார்ட்ரூப் இருக்கு. ஒரு ஃபர்னிச்சர்லாம் நீங்க பேப்பர்ல வரைஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், எந்த மாதிரியான ஃபர்னிச்சர் வேணாலும் சரிண்ணா, டப்பாங் டப்பாங் தான். நம்ம ஃபர்னிச்சர்லாம் ஒரே முறுக்கலாக தான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் வந்துட்டு உங்களுக்காகவே கொடுப்பாங்க. பஜாஜ் இஎம்ஐலையுமே ஃபர்னிச்சர் வந்து வாங்கிக்கலாம். கிரெடிட் கார்ட்லேயும் இஎம்ஐயில் நீங்கள் போட்டுக்கலாம், டெபிட் கார்ட்லையும் இஎம்ஐயில் போட்டுக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. Video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.